மெக்சிகோவில் சூரியன், மணல் மற்றும் ஒரு மார்கரிட்டாவை மட்டுமே பிளேடு விரும்பினான். அதற்கு பதிலாக கோனு என்ற தெய்வம் தனது ஒளிரும் வெள்ளைக் கண்களால் கிசுகிசுத்து அவரை ஒரு பாழடைந்த நிலத்தின் வழியாக ஓட அனுப்பியது. கமலாவுடன் சேர்ந்து உடைந்த கடவுள்களின் சபிக்கப்பட்ட பள்ளத்தாக்கில் இருந்த அவருடைய நண்பர்கள் உலகை காப்பாற்றக்கூடிய அல்லது அதை அழிக்கக்கூடிய ஒரு சாதனத்தை அவர்கள் எடுத்துச் சென்றனர். ஒரு மறைக்கப்பட்ட எஸ்யூஎச்ஐ தளத்தில் அவர்கள் மோலினாவைச் சந்தித்தனர். ஒரு பெண் பொம்மைகள் போன்ற ஜோம்பிஸ் கூட்டங்களை கட்டுப்படுத்தினாள். சிதைவின் துர்நாற்றம் நீடித்த போதும் அவளுடைய குரல் நிலையானது. அவள் உண்மையை வெளிப்படுத்தினாள். இந்த சாதனம் பூமியை குணப்படுத்தும் சக்தி கொண்ட ஒரு பண்டைய இன்டர்கலெக்டிக் அதிகாரமான நோவோரை அழைக்க முடியும், ஆனால் விண்வெளியில் செயல்படுத்தப்பட்டால் மட்டுமே. திட்டங்கள் வகுக்கப்படுவதற்கு முன்பு காற்று மாறியது. ஒரு நிழல் தோன்றியது. அது ஒரு கூட்டம் அல்ல, ஒரே ஒரு ஜாம்பி. அது ஒரு விஷயத்தை குறிக்கிறது. ராணி அவர்களை கண்டுபிடித்தாள். மரணத்திற்கு அப்பாற்பட்ட சிதைந்த வாண்டா மாக்சிமோவ் வீழ்ந்த அவெஞ்சர்ஸ் படையுடன் வந்தார். இரவில் கண்ணி வெடிகள் எரிந்ததால் சுவர்கள் குலுங்கின. ஆனால் இன்னும் இறக்காதவர்கள் தளத்தை தாக்கினர். கத்திகள் மோதின. கமலா கூரையை பாதுகாத்தாள். அலெக்சி ஒரு திமிர் பிடித்த கேப்டன் அமெரிக்காவை எதிர்த்துப் போராடினாள். மோலினா அவள் பின்னால் இருந்தாள். தடுக்க முடியாத கூட்டத்திற்கு எதிராக தன்னை தியாகம் செய்தாள். தனது கடைசி மூச்சோடு பூமியின் நம்பிக்கையை உயிர் பிழைத்தவர்களிடம் ஒப்படைத்தாள். இப்போது கமலா, பிளேட் மற்றும் உடைந்த அணி நட்சத்திரங்களை அடைய வேண்டும் அல்லது அவர்களின் கிரகம் இருளில் மூழ்குவதை பார்க்க வேண்டும்.